நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லும்போது நரம்புகளில் வலி இருக்குது, எலும்புகளில் வலி இருக்குது. பெண்களும் சரி ஆண்களும் சரி, இன்றைக்கி குழந்தைங்களும் சரி, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். இது நரம்பு சார்ந்த வலிகள். இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொத்தவரங்காய் சொல்லலாம். இந்த கொத்தவரங்காயை டெய்லியுமே ஒரு 10 காய் எடுத்துக்கோங்க. இந்த 10 கொத்தவரங்காயை நல்லா மஞ்சள் நீரில் போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வடிகட்டி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் எலுமிச்சை, அதாவது ஒரு ரெண்டாக பாதியாக கட் பண்ண எலுமிச்சையை அதையும் பாதியாக கட் பண்ணிங்க. கால் மூடி கால், அந்த கால் எலுமிச்சை பழத்தை வந்து அந்த தோலோடு விதையோடு அப்படியே போட்டு இந்த மிக்சியில் இந்த கொத்தவரங்காயோடு போட்டு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது கூட வேணும்னா கொஞ்சம் ஒரு 2 துளி அளவுக்கு இந்துப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். பட் இதை அப்படியே நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஒரு 10 டேஸ் நீங்கள் குடிச்சிட்டு வந்ததுக்கு பிறகு உங்களுடைய அந்த நர்வஸ் சிஸ்டமில் நல்ல ஒரு பெட்டர் ஒரு ரிலீஃப் உங்களுக்கு பார்க்க முடியும். ரொம்ப பெயினாக இருக்குது, கால் எடுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, நர்வ்ஸில் வந்து ப்ராப்ளம் இருக்கிறது நமக்கு வந்து சில டைம் வந்து ரொம்பவும் தாங்க முடியாமல் ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு ஆளாகிற மாதிரி ஆகும். ஸோ இதை நீங்கள் ரெகுலர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஒரு 10 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். நீங்களே எனக்கு ஃபீட்பேக் கொடுப்பீங்க. Thank you for வாட்சிங்.
தொடர்ந்து சாய் சுபம் ஹெல்த் டிவி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.